நான் வீணா.
Palladam sports club 8, Red Rose 6, 8-6. 2 புள்ளி முன்னிலையில் Palladam sports club Palladam. இதனையும் அடுத்து Naveen Stephen memorial Ilanjingam C Ilanjittu C 15 Velampalayam. அதனையும் அடுத்து டால்பின் திருப்பூர் VGM A. அதனையும் அடுத்து KG Nathakadaiyur Palaniamma sports club Tiruppur. இரு அணியும் சம வெற்றி புள்ளி 8-8. கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். Last 5 minutes of the game. இரு அணியும் சம வெற்றி புள்ளி 8-8. இதனையும் அடுத்து Naveen Stephen memorial Ilanjingam C Ilanjittu C 15 Velampalayam. அதனையும் அடுத்து Palladam sports club Palladam 8, Red Rose 8. இரு அணியும் சம வெற்றி புள்ளி 8-8.
லட்சு.
Last 4 minutes of the game. கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். Palladam sports club Palladam 8, Red Rose 8. இரு அணியும் சம வெற்றி புள்ளி 8-8. Red Rose 9, Palladam sports club 8.
Palladam sports club Palladam 8, Red Rose 9. இரு அணியும் சமவெற்றி புள்ளி 9-9. Palladam sports club Palladam 9, Red Rose 9. இரு அணியும் சமவெற்றி புள்ளி. Palladam sports club 9, Red Rose 10. இரு அணியும் சமவெற்றி புள்ளி 10-10. Palladam sports club 12, Red Rose 11. ஒரு புள்ளி முன்னிலையில் பல்லடம் 12-11. குண்டபினா முன்னாடி வாணா. Palladam sports club Palladam 12, Red Rose 11. இதனையும் அடுத்து Naveen Stephen memorial Ilanchingam C, Ilanchittu C.
லாஸ்ட் மினிட், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Palladam sports club Palladam 13, red rose 11. 12-13. Palladam sports club Palladam 13, red rose 12. ஒரு புள்ளி முன்னிலையில் பல்லடம் SPORTS கிளப் பல்லடம். இதனை அடுத்து நவீன் ஸ்டீபன் மெமோரியல் இளஞ்சிங்கம் சி இளஞ்சிட்டு சி 15 வேலம்பாளையம். நான் ரெடியா இருந்தா கூட்டம் கொஞ்சம் அடுத்து கொஞ்சம் இறங்குப்பா. அதனை அடுத்து டால்பின் திருப்பூர் VGM ஏ. அதனை அடுத்து KG Nathakadaiyur Palaniammal sports club Tiruppur.
KBD
Palladam sports club Palladam 13, red rose 13. இரு அணியும் சம வெற்றி புள்ளி 13-13. சரியான போட்டி.
அவ்வளோதான் லாஸ்ட் ரைடு.
ஆட்டம் நிறைவு பெற்றதுன்னா ரெட் ரோஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி நவீன் ஸ்டீபன் இளஞ்சிங்கம் சி வாங்கப்பா. இளஞ்சிட்டு சி 15 வேலம்பாளையம்.